எனக்கொன்றும் குறைவே இல்ல. என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கொன்றும் குறைவே இல்ல. நானே கலங்கணும் என் நாயன் இருக்கையிலே, நானேன் கலங்கணும் என் நாயன் இருக்கையிலே, என் மேய்ப்பர் நீதானையா, எனக்கொன்றும் குறைவே இல்ல. ஆத்துமா தேற்றுகிறீர், ஆவியை பொழிகிறீர், புது உயிர் தருகின்றீர். ஆத்துமா தேற்றுகிறீர், ஆவியை பொழிகிறீர், புது உயிர் தருகின்றீர். நானேன் கலங்கணும் என் நாயன் இருக்கையிலே, நானேன் கலங்கணும் என் நாயன் இருக்கையிலே, என் மேய்ப்பர் நீதானையா, எனக்கொன்றும் குறைவே இல்ல. என் மேய்ப்பர் நீதானையா, எனக்கொன்றும் குறைவே இல்ல. ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. சரியா நேரம் எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிக்குள்ளாய் கடந்து செல்ல போறோம். உங்களோடு வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறார் தேவ செய்தியோடு.